பசங்க மேல தண்ணி ஊத்துங்கடா.
அரே பாத்தாரே காலு.
ஏய், ஏய், இரு, இரு. அதுலயே போட்டுடா, வாங்கடா. அது அப்புறம் போடலாம், இருடா. இதுலயே போடுறா, ஏய். மொத்தத்திலே போடுறா. மொத்தத்திலே போடுறா, நான் சொல்றேன், மொத்தத்திலே போடுறா.
ஐயோ, நின்று போனல.
எனர்ஜி தாங்காதுடா, போட மாட்டீங்க நீங்க. அப்புறம் போட்டீங்க. அதுல போடுங்க.
பாத்து மச்சான்,
போடுறா.
ஏய், படுதுடா. கீழ படுது.
யாரப்பா, சாமி? ஏய், ஏய்.
பாரு, பாரு, பாரு.